பாவ உணர்வு அடைந்து ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி நாம விசுவாசி ஆனாலும் சில நேரம் நாம பாவத்துல விழுந்துட்டோம்னா நமக்கு ஜெபிக்க தோணாது, வேதம் வாசிக்க தோணாது, தேவனுக்குரிய எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபட தோணாது, தேவனை நம்ம தேடவே மாட்டோம். இது எல்லாமே நம்மளை தேவனை விட்டு தூர கொண்டு வர்றதுக்காக பிசாசு பயன்படுத்தக்கூடியதான ஒரு டெக்னிக் தான். நல்லா கவனிங்க, நமக்கு பாவம் செஞ்சிட்டோம்னா பாவ உணர்வு வரணுமே ஒழிய குற்ற உணர்வு வரக்கூடாது. பாவ உணர்வுக்கும் குற்ற உணர்வுக்கும் என்னங்க வித்தியாசம்? பாவ உணர்வு உங்களை தேவன் அண்டையில கொண்டு வரும், குற்ற உணர்வு உங்களை தேவனை விட்டு தூர கொண்டு போகும். இதுதான் பாவ உணர்வுக்கும் குற்ற உணர்வுக்கும் உள்ளதான ஒரு வித்தியாசம். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பைபிள்ல இருந்தே சொல்றேனே. பேதுருவும் யூதாசும் ரெண்டு பேருமே ஒரே விதமான பாவம் தான் பண்ணாங்க. ஒருத்தன் இயேசுவை தெரியும்னு சொன்னான், இன்னொருத்தன் இயேசுவை தெரியாதுன்னு சொன்னான். இவங்க ரெண்டு பேருமே செஞ்சது ஒரே தப்பு தான். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்துல தங்களுடைய பாவத்தினுடைய காரியங்கள் உணர்த்தப்படுது. இதுல பேதுரு பாவ உணர்வு அடைகிறான், யூதாசு குற்ற உணர்வு அடைகிறான். அதனாலதான் பேதுரு பாவ உணர்வு அடைஞ்ச உடனே என்னை இயேசுவால பாவத்துல இருந்து விடுதலையாக்க முடியும், நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னுடைய தவறை இயேசு மன்னிப்பாரு, இந்த பாவத்தை இயேசு மன்னிப்பாருன்னு சொல்லி இயேசுவினுடைய சிலுவையின் அண்டையில ஓடி வந்தான். பேதுருவாகிய அந்த கல்லின் மேல தேவன் தன்னுடைய சபையை கட்டினார். ஆனா அதுவே யூதாசு குற்ற உணர்வு அடைந்து ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி ஆண்டவரை விட்டு தூர போக ஆரம்பிச்சான். அதனுடைய விளைவாக நாண்டு கொண்டு செத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நாம பாவம் பண்ணிட்டோம், நம்ம விழுந்துட்டோம்னா, ஆனா மீண்டும் எழுந்து வைக்கணும். அதுதான் நம்ம இங்க செய்ய வேண்டியதான முக்கியமான வேலை. நம்மளை தப்பு பண்ணிட்டாலும் நம்மளை மன்னிக்கிறதுக்கு தேவன் இருக்கார். அதனால நம்ம விழுந்துட்டோம், மீண்டும் எழுந்து அந்த சிலுவை அண்டையில நீங்க வாங்க. அப்படி வரும் பொழுது நிச்சயமாய் எப்படி பேதுருவ தேவன் கொண்டு தன்னுடைய சபையை கட்டினாரோ அது போல உங்களை கொண்டும் தேவன் அநேக காரியங்களை செய்ய முடியும். அதனால தவறு இளையகுமாரன் தகப்பனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சு தகப்பனை விட்டு அவன் தூரம் போயிட்டான் தான். ஆனா அவன் தன்னுடைய பாவங்கள் எல்லாத்தையுமே அவன் உணர்ந்து மீண்டும் தகப்பனிடத்துல போகணும் அப்படின்னு சொல்லி அவன் போகிற அந்த நிலை எப்படின்னா அலங்கோலமான நிலையில போறான். ஆனா தகப்பன் தூரத்திலிருந்து அவனை கண்டுன்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, தகப்பனுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, என் புள்ள தப்பு பண்ணிட்டு என்னை விட்டு தூரம் போயிட்டான்னா, பாவம் பண்ணிட்டானா, ஆனா திரும்ப என்னிடத்துல வந்துட மாட்டானா அப்படின்னு சொல்லி தகப்பன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய வருகைக்காக அவனை எதிர்பார்த்தே கொண்டிருந்திருக்கார். அதனாலதான் அவன் தூரத்துல வருகிறதை அவர் கண்டு ஓடி போய் கட்டி அணைத்து முத்தம் செலுத்தி விருந்து செஞ்சாருன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதே போலதான் நம்மளுடைய பரம தகப்பன் நம்ம அவரை விட்டு தூர போனாலும் நம்ம மீண்டும் அவரிடத்துல வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி நமக்காக அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நீங்க தவறு பண்ணிட்டீங்க தான், தேவன் அண்டையில மீண்டும் வாங்க, அவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். அதனால தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி ஆண்டவர் விட்டு தூரம் போகாதீங்க. ஜெபம் பண்ணாம இருக்காதீங்க, வேதம் வாசிக்காம இருக்காதீங்க. நீங்க ஜெபம் பண்ணி வேதம் வாசிச்சாதான் உங்களுடைய குற்றங்கள், உங்களுடைய குறைவுகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கப்படும். நீங்க அதை விட்டு தூர போறீங்கன்னா பிசாசு அப்படியே உங்களை உலகத்தின் பக்கம் கொண்டு போய் தேவனை விட்டு சுத்தமா வெளியில கொண்டு போயிடுவான். அதே தேவனுடைய சமூகத்துல ஆண்டவரை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சமூகத்துல வந்தீங்கன்னா அவர் உங்களை இன்னும் சரிப்படுத்தி, உங்களை இன்னும் கழுவி, உங்களை இன்னும் பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்துவார். அதனால நான் சொன்ன இந்த காரியங்களை நீங்க கடைபிடிங்க. நிச்சயமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார். Thank you.